அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கிற சீனியர்களுக்கு கொஞ்சம் வாய் மற்றவங்களை விட அதிகம்தான். அதிமுகன்னு இல்லை, எல்லா கட்சியிலையுமே சரி சீனியர் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் ஒரு சில ஸ்பெஷல் ரைட்ஸ் இருக்குது. யாரை பற்றி வேணால் விமர்சனம் பண்ணலாம், யாரை பற்றி வேணால் எல்லை கடந்து விமர்சனம் பண்ணலாம். அவங்களுக்கு இவ்வளோதான் பேசணும் அப்படிங்கிற அந்த லிமிட் இருக்காது. கான்ட்ரவர்சி ஆனாலும் பரவாயில்ல, மனசில் பட்டதை ஓப்பனாக பேசிடணும் அப்படிங்கிற பேரில் மேடை நாகரிகம் இல்லாமல் நிறைய பேர் பேசுறது உண்டு. எல்லா கட்சிகளிலும் தான் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் cv shanmugam முதன்மையானவர். ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில் டாஸ்மாக் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலினை பற்றி ரொம்பவே கீழ்த்தரமா விமர்சனம் பண்ணியிருந்தாரு cv shanmugam. இதன் காரணமா அவர் மேல அவதூறு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர்ல கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த ஒரு கண்டன பொதுக்கூட்டத்துல cv shanmugam பேசுறாரு. பொதுமக்களாகிய உங்களோட பணம், உங்களோட தாலி அறுத்து உங்க வீட்டில் இருக்கிற சாமான்களை எல்லாம் அடமானம் வச்சு உங்க வீட்டில் இருக்கிற ஆண்களால மட்டும் 50,000 கோடி ரூபாய் இந்த ஸ்டாலினுக்கு கிடைக்கிது. பெண்களாகிய உங்களோட கண்ணீர்ல தான் அவர் சம்பாதிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு cv shanmugam ரொம்பவே மோசமா முதல்வர் ஸ்டாலினை பத்தி விமர்சனம் செய்திருந்தாரு. சிவி சண்முகத்தோட இந்த பேச்சு முதலமைச்சரின் பேர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதா cv shanmugam மேல விழுப்புரம் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இந்த அவதூறு வழக்கை ரத்து செய்யணும்னு cv shanmugam Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தாரு. இந்த மனுவானது நீதிபதி பி வேல்முருகன் முன்னில விசாரணைக்கு வருது. இப்போ நீதிபதி cv shanmugam தரப்பினர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஆளுங்கட்சியோட தவறுகளை சுட்டி காட்டுறது எதிர்கட்சியோட ஜனநாயக கடமை தான், இருந்தாலும் அதுல ஒரு கண்ணியம் வேணும்னு சொல்லியிருந்தாரு. தேர்தலின் போது வாக்குறுதிகளை கொடுக்கறது உலக அளவிலான நடைமுறை தான். அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலைங்கிறத நீங்க சுட்டி காட்டலாம். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி அவங்களோட சொந்த வாழ்க்கைய, அவங்க குடும்பத்தை அநாகரிகமா பேசுறது ரொம்பவே தவறு. cv shanmugam சாதாரண நபர் கிடையாது. அவர் சட்டம் படித்த முன்னாள் அமைச்சர். அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த மாதிரி எல்லாம் வெறுப்போடு பேசலாமா? அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது. அடுத்த தலைமுறை நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம பேசுற வார்த்தைகள்ல கவனம் இருக்கணும். இனிமே இந்த மாதிரி அவதூறா பேச வேண்டாம் அப்படின்னு cv சண்முகத்தை கண்டிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் cv shanmugam இந்த மாதிரி பேசுறது இது முதல் முறை கிடையாது. இதோட அவர் மேல மொத்தம் 3 வழக்குகள் பதிவாகி இருக்கு. அது சம்பந்தமான மனுக்களும் உங்கள் முன்னாடி தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் cv சண்முகத்து மேல இருக்கிற எல்லா வழக்கையும் சேர்த்து விசாரிச்சு உத்தரவு பிறப்பிக்கிறதா சொல்லி விசாரணையை நவம்பர் 22ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாரு நீதிபதி. என்னதான் நீதிபதி உத்தரவு போட்டாலும் இவங்க திருந்த போறதில்லை, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தையை மனசுல வச்சுட்டு, அதாவது எதிர்கால தலைமுறையினர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கருத்துல கொண்டு இந்த மேடை பேச்சுகளில் கொஞ்சம் கண்ணியத்தை பின்பற்றினால் நல்லா இருக்கும். cv shanmugam மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களையும் தான் சேர்த்து சொல்றோம்.